பெட்டர் சவுண்ட் கிளாரிட்டிக்கு ஹெட்செட் யூஸ் பண்ணுங்கள். சவுண்ட் நல்லா கிளாரிட்டியாக கிளியராக இருக்கும். அதே மாதிரி வீடியோ பார்க்கும்போது வீடியோ வந்து கிளாரிட்டி சரியில்லைன்னா ஒரு செட்டிங்ஸில் போய்ட்டு டேட்டா சேவர்லேருந்து ஐ பிக்சர் குவாலிட்டி கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ நல்லா கிளாரிட்டியாக கிளியராக இருக்கும். நான் சொல்கிறது நல்லா உங்களுக்கு புரியும்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றினா best software course, top trending course என்னென்னு பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஐடி ஃபீல்டுக்குள்ளே போகணும், நிறைய சம்பாதிக்கணுன்ட்டு நிறைய பெரிய பெரிய ஆசைகள்லாம் இருக்குது. ஆனால் ஐடி ஃபீல்டுக்குள்ளே போகும்போது அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அந்த ப்ராஜெக்டில் போகிறதுக்கு வந்து ஒரு சில கோர்சஸ்லாம் படிக்க வேண்டிய இருக்குது விஷயம் இருக்குது. அதில் வந்து நம்ம எந்த கோர்ஸ் சூஸ் பண்ணணும், அந்த நம்ம சூஸ் பண்ணுற கோர்ஸ் மார்க்கெட் நல்லா வேல்யூ இருக்கா, டிமாண்ட் இருக்கா, இல்லை லைஃப் டைம் வந்து அது வந்து ரன் ஆகுமா அந்த ப்ராஜெக்ட்டு அந்த அப்படி சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஸாக இருக்கும். அந்த மாதிரி கன்ஃபியூஸாக இருக்கவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் சொல்ல போகிறது எல்லாமே டாப் ட்ரெண்டிங் கோர்சஸ், சரிங்களா? இது வந்து ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் ஏன் இந்த ஏன் இந்த கோர்ஸ் வந்து டாப் ட்ரெண்டிங்கில் இருக்குது, எதனால் அந்த கோர்ஸ் வந்து வந்து நான் நாங்கள் சொல்கிறோன்ட்டு உங்களுக்கு கிளியராக புரியும். இதில் சொல்லியிருக்க விஷயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியணுன்றதுக்கோசம் நார்மலாக சொல்லியிருக்கேன். டெக்னிக்கலாக எதுவுமே சொல்லவே இல்லை. டெக்னிக்கலாக சொன்னால் உங்களுக்கு புரியுது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சொல்கிற விஷயம் வேணால் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் எடுத்த டாபிக் கரெக்ட்.
இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கோர்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், அதாவது ஏஐ டூல் சொல்லுவாங்க. இது வந்து கிளியராக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படி பார்த்தீங்கன்னா, இயற்கையான ஒரு விஷயத்தை நாம் விருப்பத்துக்கேற்றது போல் செயற்கையான முறையில் உருவாக்குவதே ஏஐ டூல். உங்களுக்கு கிளியர் கிளியராக புரியுற மாதிரி சொல்லணும், இப்படி தான் சொல்லணும். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கோம். இன்னும் பல வருஷங்கள் வந்து அப்கிரேட் ஆகிட்டே போய்கிட்டே இருக்கும். நம்ம மக்களுக்கு வந்து அவங்களோட மென்டாலிட்டி மென்டாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி, தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி, பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி இது வந்து அப்கிரேட் பண்ணிகிட்டே போய்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக வந்து இது பெரிய லெவலில் போய்கிட்டே இருக்குது. அது மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்க எல்லா மில்லியனர்ஸ் பார்த்திங்கன்னா வந்து இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து இதில் பெரிய அளவில் வந்து பணத்தை வந்து முதலீடு பண்ணிகிட்டே போயிட்டுருக்காங்க. இது வந்து நம்ம அப்கிரேட் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணும் சொல்லி சொல்லிட்டு இதனால் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் இதோட ஜாப் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ரொம்ப அதிக லெவலில் டிமாண்டாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற கோர்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா சைபர் செக்யூரிட்டி. சைபர் செக்யூரிட்டி வந்து இன்னும் அது உங்களுக்கு கிளியராக புரிகிற மாதிரி சொல்லணும் பார்த்தீங்கன்னா, எப் எப்படி வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு ஆஃபீஸ்க்கு வந்து செக்யூரிட்டி முக்கியமோ, ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து எப்படி ஒரு போலீஸ் ஸ்டேஷன் முக்கியமோ, ஒரு நாட்டுக்கு எப்படி ஆர்மி வந்து முக்கியமோ, அதே போல் வந்து நம்ம ஒரு டெக்னாலஜிக்கு வந்து வந்து சைபர் செக்யூரிட்டி வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி என்ன சைபர் செக்யூரிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து யாரும் ஆக்ட் பண்ண விட பண்ணக்கூடாது பண்ண விட மாட்டாங்க. யாரும் வந்து மால்வேர் வந்து அட்டாக் பண்ண, வைரஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் வந்து அட்டாக் பண்ணாமல் இருக்கும். நம்ம டேட்டாஸ் எல்லாம் பாதுகாக்கிறதுக்கு ப பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக சைபர் செக்யூரிட்டி முக்கியம். டேட்டா ப்ரொடெக்ஷன் ரொம்ப முக்கியம். டேட்டா சேஃப் கார்டு ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி வந்து நம்மளோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் எப்படி பேங்க் எப்படி நம்ம டேட்டாஸ் எப்படி சேவ் பண்ணி வச்சு ஒரு பாதுகாப்பாக ஒரு செக்யூரிட்டி மாதிரி வச்சுருக்காங்களோ, அந்த மாதிரி வந்து சைபர் செக்யூரிட்டி ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா?
அடுத்து நம்ம பார்க்க போகிற என்ன கோர்ஸ் பார்த்தீங்கன்னா டேட்டா சயின்ஸ். டேட்டா சயின்ஸ் வந்து உங்களுக்கு கிளியராக புரிகிற மாதிரி எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா சினிமா சினிமா பற்றி ஈஸியாக சொல்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் வந்து சினிமா எப்படி இருந்தால் பிடிக்கும்னா லவ் சப்ஜெக்ட்டு, ஃபேமிலி சென்டிமெண்ட்டு, மாசாக இருக்கணும் அப்படின்னு தான் பிடிக்கும். கேரளா மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ரியலிஸ்டிக்காக இருக்கணும், கொஞ்சம் மாசாக இருக்கணும் அப்படின்னு தான் அவங்களுக்கு பிடிக்கும். ஆந்திரா பீப்புள் கொஞ்சம் காரசாரமாக ஃபைட் சீனு, அப்படியே மாஸ் சீன்லாம் வச்சுருந்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி வந்து இவ எப்படி வந்து எல்லா இடத்துல இருக்கும் மக்களுக்கு ஏற்ற ஏற்ற மாதிரி டேட்டாஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி ஒரு ப்ராடக்டாக வந்து அவங்க உருவாக்குறத வந்து டேட்டா சயின்ஸ் சொல்லுவாங்க. இன்னும் இன்னும் கிளியராக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட்டை எப்படி வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் ரீச் பண்ணணும், அது சேல்ஸ் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, எப்படி அந்த ப்ராடக்ட் ப்ராடக்ட் வந்து அப்கிரேட் பண்ணுறது, இப்படி எல்லாம் வந்து எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணி அதை வந்து அனலைஸ் பண்ணி எல்லா டேட்டாஸையும் ஒன்றா கலெக்ட் பண்ணி ஒரு கரெக்டாக ப்ராடக்டை உருவாக்குறது தான் டேட்டா சயின்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து க்ளவுட் கம்ப்யூட்டிங் அப்படின்ற, அதாவது உங்களுக்கு கிளியராக சொல்லணும் பார்த்தீங்கன்னா நம்ம டேட்டாஸ் எல்லாமே மேனேஜ் பண்ணுறது. அதாவது நம்ம ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னா க்ளவுட் ஸ்டோரேஜ் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்கள் டேட்டாஸ் எல்லாமே அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட லெவல் வந்து ஒரு ஃபைவ் ஜிபி டென் ஜிபி அந்த மாதிரி இருக்கும். அதில் நீங்கள் சேவ் பண்ணி வைக்கும்போது குறிப்பிட்ட அளவு இன்னும் அதிகமாக நீங்கள் ஸ்டோர் பண்ண நீங்கள் நினைக்க நினை நினை எக்ஸ்ட்ரா நீங்கள் மணி பே பண்ணி அந்த ஸ்டோரேஜ் நீங்கள் வாங்கி நீங்கள் சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னும் அதை இன்னும் கிளியராக ஒன்று புரியுற மாதிரி சொல்லணும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து ஒரு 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 மொபைலில் கேம் விளாடணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்ககிட்ட மொபைல் ஃபோனே இல்லை. ஆனால் அதுக்காக உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறீங்க. ஒன் ஹவருக்கு வந்து ஒரு பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்குறீங்க. வாங்கி நீங்கள் கேம் விளாட்றீங்க. கேம் விளையாட்டு நீங்கள் அதுக்கப்புறம் காசு கொடுத்துறீங்க. மறுபடியும் வந்து முடிஞ்ச போது திருப்பி அந்த ஃபோனை கொடுத்துட்டீங்க. இதுதான் வந்து க்ளவுட் கம்பெனி ஒரு ஷார்ட் ஃபார்ம் உங்களுக்கு புரிய கிளியராக புரியுற மாதிரி. இன்னும் கிளியராக சொல்லணும் அப்படின்னா ஆஃபீஸில் நீங்கள் மெயிலெலாம் யூஸ் பண்ணுவீங்க பார்த்தீங்கன்னா அந்த மெயில் எல்லாமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. அது ஸ்டோரேஜ் எல்லாம் எங்கே போய் சேவ் ஆகும்னா மைக்ரோசாஃப்ட், அதாவது அவுட் பாக்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, அவுட்லுக்கு அவுட்லுக்குன்னு யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அது ஸ்டோரேஜ் எல்லாம் எங்கே சேவ் ஆகுதுன்னா மைக்ரோசாஃப்ட்டில் ஸ்டோ ஸ்டோரேஜ் ஆகுது. இது அதுதான் வந்து க்ளவுட் கம்ப்யூட்டிங். அந்த மொத்த சர்வரையும் அந்த மொத்த டேட்டாஸும் மேனேஜ் பண்ணுறது தான் வந்து க்ளவுட் கம்ப்யூட்டிங், சரிங்களா? அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கோர்சஸ் என்ன பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப் டெவலப்மெண்ட். இது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நம்ம மொபைல் வந்து எவ்வளோ வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோமோ அதில் இருக்கிற ஆப் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா போயிடுச்சு இப்போ. அதாவது நம்ம டிஃபால்ட்டாக அந்த ஆப் இல்லாமல் நம்மளால் யூஸே ஒர்க்கே டே மூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா WhatsApp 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 map, payment, GPay, Google Pay, PhonePe, இந்த மாதிரி விஷயங்கள். அது மாதிரி ஆண்ட்ராய்டு சில வந்து நம்ம சில பேர் இந்த எஜுகேஷன் பர்பஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், என்டர்டைன்மெண்ட் பர்பஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், பிஸ்னஸ் பர்பஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட கேம்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு வந்து இந்த ஆப்ஸ் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. அதனால் வந்து இது வந்து காலப்போக்கில் வந்து இதுவும் அப்கிரேட் ஆகிட்டே பண்ணிகிட்டே இருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக வந்து, அதாவது வெரைட்டிஸ் சொல்கிறதோட ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ஒரு பத்து வருஷத்துக்கு எப்படி இந்த கேம்ஸில் விளையாடி இருந்தது, இப்போ வந்து எப்படி இருக்குது, இந்த மாதிரி அப்கிரேட் பண்ணிட்டே போயிட்டுருக்காங்க. அதனால் இதுவும் கண்டிப்பாக லைஃப் டைம் வேல்யூ இருக்குது.
அடுத்து நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து ஆல்மோஸ்ட் உங்கள் எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் தான். அதாவது முன்ன வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வால் போஸ்ட்டு, டிவி ஆட்ஸ் மூலம் பண்ணியிருந்தோம். இப்போ டெக்னாலஜி டெவலப் பண்ணாலும் எல்லாருக்கிட்டையும் இப்போ மொபைல் ஃபோன் இருக்கிறதுனால, நெட் இருக்கிறதுனால வந்து இப்போ ஆன்லைனில் வந்து ப்ராடக்ட்டை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. அதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி போய் கொண்டு போய் சேர்க்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இப்போ நீ மொபைல் மொபைலில் அதே ஆட்ஸ் வரும், யூடியூப் வீடியோஸ் வந்து மற்றபடி அது ஒரு ஆப் இல்லை வேறு ஏதாவது செக் பண்ணும்போது நடுவில் ஆட் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டிஸ்பிளே ஆகி வந்து உங்கள் மக்கள் அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறது. ரெண்டாவது வந்து இமெயில் மார்க்கெட்டிங். இன்னொரு மூணாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஒரு ஆக்டர் யாராவது ஒரு இன்ஃப்ளூயன்சர் வச்சு அந்த ப்ராடக்ட் எக்ஸ்பிளைன் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறது. ஆறாவது சோஷியல் மீடியா, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாமே விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கே கா கால் பண்ணி பேசுகிறதும் சரி, அவங்க மூலியமாக வந்து அந்த ப்ராடக்ட் எக்ஸ்பிளைன் பண்ணி என்ன டிஸ்கவுண்ட் அப்படின்னு கொண்டு போய் சேர்க்குறது. இதில் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில். அதுவும் காலப்போக்கில் நிறைய அப்டேட் பண்ணிகிட்டே போயிட்டுருக்காங்க. இதுவும் ஒரு நிறைய பயங்கரமாக டாப் ட்ரெண்டிங் கோர்ஸாக போய்கிட்டு இருக்குது. வெப் டிசைனிங் கோர்ஸ், இது வந்து ஒரு முக்கியமான கோர்ஸ். இது இந்த கோர்ஸ் வந்து எப்படி எப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு கம்பெனிக்கு வந்து எல்லாருமே அவங்களும் ஒன் இண்டிவிஜுவலாக வந்து ஒரு ஓன் வெப்சைட் வச்சுருப்பாங்க. அந்த வெப்சைட்டில் வந்து ஓப்பன் பண்ணும்போது என்ன மாதிரி கண்டென்ட்லாம் வரணும், என்னென்ன விஷயம் வந்து ஃபஸ்ட்டு ஹைலைட் மக்கள்கிட்ட வந்து அது ஓப்பன் பண்ணி பார்க்கறவங்களுக்கு வந்து அது அட்ராக்டிவாக இருக்கணும். கிளியராக அவங்க பார்க்கும்போது நம்ம கம்பெனியை பற்றி அவங்க கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களை பற்றி ஒரு டிசைனிங், ஒரு வெப் வெப் டிசைனிங் மூலமாக தான் வந்து அந்த வெப்சைட் அந்த இதுவை வந்து வெப்சைட்டை ஓப்பன் பண்ண முடியும். அதுக்கு இந்த கோர்ஸ் வந்து ஒரு முக்கியமான. இன்னும் கிளியராக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் பார்த்தீங்கன்னா, சினிமா டிக்கெட் வந்து புக் பண்ண பார்த்தீங்களா, book my show, ticket new அப்படின்ற ஆப்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஆப் ஓப்பன் பண்ணும்போது வெப்சைட்டில் போகும்போது எப்படி வந்து தனித்தனியாக அந்த தேட்டருக்கு தனித்தனியாக இருக்கும், அந்த தேட்டர் ஸ்க்ரீனை எந்த அந்த படத்தை கிளிக் பண்ணி அதில் போய் எந்த ஷோ கிளிக் போய் டைமிங்கில் போய் எந்த சேர் புக் பண்ணுறீங்க, இது எல்லாமே வந்து வெப் டிசைனிங்கில் வந்துடும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா அந்தந்த ப்ராடக்ட்க்கு ஏற்ற மாதிரி கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே வெப் டிசைனிங்லாம் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் டெஸ்டிங். சாஃப்ட்வேர் டெஸ்டிங் அப்படின்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒன்று வெப் அப்ளிகேஷன், இன்னொன்று இன்ஸ்டால்டு அப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே வந்து வெப் அப்ளிகேஷன் வந்து நம்ம ஆல்ரெடி வெப்லேயே போய் பார்க்குறது, வெப் நீங்கள் நெட்டில் போய் ஆல்ரெடி சர்ச் பண்ணி பார்க்குறது. இன்ஸ்டால்டு மொபைலில் யூஸ் பண்ணி இன்ஸ் இன்ஸ்டால் பண்ணி ஆப்பில் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணி அதெல்லாம் செக் டெஸ்ட் பண்ணுறது. இந்த மாதிரி வந்து நம்ம எந்த சாஃப்ட்வேர் டு டெவலப் டெவலப் பண்ணி நம்மகிட்ட கொடுக்கும்போது அதை செக் பண்ணி டெஸ்டிங் பண்ணி அதை எந்த அளவுக்கு அவுட்புட் கரெக்டாக வந்திருக்கு, அதுக்கு நம்ம கஸ்டமர் கிளைண்ட் சைடில் சொன்ன வந்து அவங்க சொன்னபடி வந்து கரெக்டாக வந்திருக்கா, இந்த மாதிரி எல்லாம் பக்காவாக அவங்க வந்து ரிப்போர்ட் ரெடி பண்ணி சாஃப்ட்வேர் டெஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. இதுதான் வந்து சாஃப்ட்வேர் டெஸ்டிங். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து எல்லாம் கரெக்டாக உங்களுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது இப்போ வந்து உங்களுக்கு ஹிண்ட்டு மாதிரி கொடுத்துருக்கேன். இதை வச்சு நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் மேலே கொண்டு நான் அந்த டாபிக்ஸ்லாம் கொண்டு போய் நீங்களும் கொஞ்சம் நிறைய சர்ச் பண்ணி நெட்டில் சர்ச் பண்ணி போகிறாங்க, நிறைய பேர் விசாரிங்க. நிறைய இடத்துல விசாரிக்கும் போது இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். இது மூலயமா வந்து இன்னும் நிறைய ஐடியாலாம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து நல்ல கோர்ஸை சூஸ் பண்ணுங்கள். ஐடி ஜாப் போகிறவங்க நல்ல கோர்ஸ் சூஸ் பண்ணுங்க, நல்ல லைஃப்பில் செட்டில் ஆகுங்க, நிறைய சம்பாதிங்க. All the best for your future. Thank you for வாட்சிங்.
உங்கள் இன்கேஸ் நான் சில விஷயங்கள் வந்து மிஸ் பண்ணியிருந்தேன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you thank you. மறுபடியும் ஒரு வாட்டி சொல்லிக்கிறேன், நான் உங்களுக்கு புரியணும் இருக்கு புரியணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து நான் வந்து நான் டெக்னிக்கலாக சொல்லியிருக்கேன். டெக்னிக்கலாக பேசல. டெக்னிக்கலாக பேசினா உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாக போயிருக்கும், உங்களுக்கு புரியறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதனால தான் நார்மலாக சொல்லிட்டேன். நான் எடுத்த டாபிக் கரெக்டு, சொல்கிற விஷயம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் எடுத்த டாபிக் கரெக்டு. Thank you.